ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே ஒரு பக்கம் ராகினி அவங்க மறுபடியுமே டாக்டருக்கு ப்ராக்டிஸ் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால அந்த விஷயத்தை அர்ஜுன் கிட்ட சொல்லும்போது அர்ஜுனும் ராகினியோட ஆசையை எதுவுமே காதுல வாங்காம நீ குழந்தைய பார்த்துக்கிட்டு வீட்டில் இருக்கதான் நல்லதா இருக்கும், ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நீ வேலை செய்யறதுக்கான அவசியமே கிடையாது, அதனால நீ வீட்டில் சும்மா இருந்து நம்மளோட குழந்தைய மட்டும் நல்லபடியா பார்த்துக்கோன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எப்ப பார்த்தாலும் உன்னோட குடும்பத்தை பார்க்கறதுக்காக உன்னோட வீட்டுக்கு போயிட்டு இருக்காத, நம்ம வீட்டுல இருந்து நம்மளோட குழந்தைய எப்படி நல்லபடியா பாத்துக்கிறதுன்னு மட்டும் யோசின்னு சொல்லிட்டு ராகினியோட வாயை அப்படியே அடைச்சிடுறாங்க. அதனால ராகினி ரொம்பவே சோகமா அவங்களோட வீட்டுல உட்காந்துருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் சரஸ்வதி ரொம்பவே வீக்கா இருக்கனால ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அவங்களை செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு தமிழ் அவங்கள டாக்டர் கிட்ட காட்டும்போது தமிழ் டாக்டர் மூலியமா சரஸ்வதி ஜெயில இருந்ததுனால மன ரீதியா மட்டும் இல்லாம உடல் ரீதியாவும் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்றத தெரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஜெயில வார்டன் பண்ண கொடுமையால சரஸ்வதி வயித்துல இருக்க தமிழோட குழந்தையுமே கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்றதை கேட்டுட்டு சரஸ்வதியும் தமிழும் ரொம்பவே வருத்தப்பட்டது மட்டும் இல்லாம தமிழ் டாக்டர் கிட்ட என்னோட சரஸ்வதியும் குழந்தையும் நல்லா இருக்கிறதுக்காக நான் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு டாக்டரும் சரஸ்வதிக்கு சில மெடிசன்லாம் எழுதி கொடுத்துட்டு இதுக்கப்புறமா நீங்க அவங்கள கவனமா பாத்துக்கணும், ஏன்னா நான் எடுத்த ரிப்போர்ட் மூலியமா உங்களோட குழந்தை கொஞ்சம் வீக்கா இருக்க மாதிரி தெரியுது, அதனால நீங்க எந்த அளவுக்கு உங்களோட ஒய்ஃப் பாத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லதுன்னு சொல்லி சொல்லவே உடனே தமிழுமே டாக்டர் கிட்ட சரின்னு சொல்லி சொல்லிட்டு சரஸ்வதியை பார்த்து பார்த்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே சரஸ்வதியோட மெடிக்கல் கண்டிஷனை பத்தி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு கோதையும் கோதை குடும்பமும் ரொம்பவே வருத்தப்பட்டது மட்டும் இல்லாம இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த அர்ஜுன் தானேன்னு சொல்லிட்டு அர்ஜுன் மேலையும் செம்ம கோவத்தோட இருக்காங்க. அப்போ கரெக்டா ராகினியுமே ரொம்பவே சோகமா கோதையை பாக்குறதுக்காக வராங்க. அப்போ இதை பார்த்த கோதையும் ராகினி இப்ப எதுக்காக சோகமா வரான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போயிட்டு என்னாச்சு ராகினி, எதுக்காக சோகமா இருக்கான்னு சொல்லி கேட்க அதுக்கு ராகினியுமே தான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு டாக்டரா வேலை செய்ய விருப்பப்படுற விஷயத்தையும் அதை அர்ஜுன் ஏத்துக்காத விஷயத்தையுமே சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம அர்ஜுன் இப்பெல்லாம் நடந்துக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலன்னு சொல்லிட்டு அவங்களோட மனசுல இருக்கிறது எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே பக்கத்துல இருந்த நடேசனும் அந்த அர்ஜுனால இன்னும் நம்ம எவ்வளவுதான் பட போறோம்னு தெரியல, அவனால நம்மளோட பொண்ணுதான் கஷ்டப்படுவான்னு சொல்லிட்டு அவனை எப்படியாவது நம்ம பொண்ணுகிட்ட இருந்து பிரிக்கலான்றதுக்காக அவனோட உண்மையான சுயரூபத்தெல்லாம் வெளிக்கொண்டு வந்து இவளுக்கு உண்மையை புரிய வைக்கலான்னு பார்த்தா இப்ப கடைசியா அவன் நம்ம மருமகளை இவ்வளவு கஷ்டப்படுத்திட்டது மட்டும் இல்லாம நம்மளோட பொண்ணையுமே சந்தோஷமா பாத்துக்க மாட்டேங்கிறானேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட ராகினியுமே மறுபடியுமே முட்டாள்தனமா அர்ஜுனுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி போதும் நிறுத்துங்கப்பா, எனக்கு அர்ஜுனை பத்தி நல்லாவே தெரியும், அவங்க என் குழந்தை மேல இருக்க அக்கறையாலதான் என்ன வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அர்ஜுன் அப்படி உங்களுக்கு என்னதான் பண்ணாங்க, அவங்க தான் எந்த தப்பு பண்ணலன்னு சொன்னாலும் நீங்க எதுக்காக நம்பவே மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி கேட்க அதுக்கு நடேசனும் ரொம்பவே கோவத்தோட அந்த அர்ஜுன் என்ன தப்பு பண்ணானா பாரு, என் மருமக சரஸ்வதி இப்போ இந்த நிலைமையில இருக்க காரணமே அந்த அர்ஜுன் தான். அந்த அர்ஜுன் ஜெயில இருக்க வார்டன் லேடி மூலியமா என்னோட மருமகளை எவ்வளவு கஷ்டப்படுத்திருக்கான்னா இப்போ அந்த சரஸ்வதியோட குழந்தை வரைக்கும் பாதிச்சிருக்குன்னு சொல்லிட்டு டாக்டர் சரஸ்வதியோட மெடிக்கல் கண்டிஷனை பத்தி சொன்னதை பத்தி ராகினி கிட்ட சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ராகினியுமே சரஸ்வதி இந்த நிலைமையில இருக்காங்கன்னா அதுக்கு நானும் தான் வருத்தப்படுறேன், ஆனா இதுக்கான காரணம் என்னோட புருஷன் சொன்னீங்கன்னா அதை என்னால கண்டிப்பா ஏத்துக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா நான் அதிகமா இங்க வர வேண்டாம்னு நினைக்கிறேன். அப்படி வந்தா நான் தான் ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியதா இருக்குன்னு சொல்லிட்டு அங்கிருந்து மறுபடியுமே கோவமா கிளம்பி அர்ஜுனை பாக்குறதுக்காக அர்ஜுனோட வீட்டுக்கு போயிட்டு அர்ஜுன் கிட்ட கோதையும் கோதை குடும்பமும் சரஸ்வதியோட மெடிக்கல் கண்டிஷனை பத்தி சொன்ன எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே, பாத்தியா அர்ஜுன், அவங்களுக்கு என்ன நடந்தாலும் அதுக்கு நீங்க தான் காரணம்னு சொல்லிட்டு உங்க மேலேயே எல்லா பழியும் தூக்கி போடுறாங்க. நான் உங்களை பத்தி என்ன சொன்னாலும் அவங்க நம்பவே மாட்டேன்றாங்க. அவங்க கிட்ட நான் எப்படிதான் உங்களோட நல்ல மனசை பத்தி புரிய வைக்கிறதுன்னு எனக்கே தெரியல. அதனாலதான் இதுக்கப்புறமா அங்க வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா சொல்லிட்டு இங்க வந்துட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இது கேட்ட அர்ஜுனும் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே கேள்விப்பட்டதுனால சரஸ்வதி தன்னாலதான் இவ்வளவு கஷ்டப்படுறா, அது மட்டும் இல்லாம அவ கஷ்டப்படுறதுனால அவளோட குடும்பமுமே கஷ்டப்படுதுன்றதை கேள்விப்பட்டதுனால ரொம்பவே சந்தோஷம் அடைஞ்ச அர்ஜுனும் மறுபடியுமே ராகினி கிட்ட எப்பவும் போலயே நல்லவங்க மாதிரி வேஷம் போட ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம ராகினி கிட்ட ரொம்பவே தன்னடக்கமா நடந்துக்கிற மாதிரி, பரவாயில்ல ராகினி, அவங்க என் மேல எவ்வளவு பழிய தூக்கி போட்டாலும் பரவாயில்ல, நீ என்ன முழுசா நம்புறல்ல, அதுவே எனக்கு போதும். அது மட்டும் இல்லாம ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவங்க கண்டிப்பா என்ன பத்தி புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இது கேட்ட ராகினி மறுபடியுமே முட்டாள்தனமா அந்த அர்ஜுனோட இனிமையான பேச்சுல மயங்கி, பாத்தியா அர்ஜுன், நீ இப்ப கூட இந்த சுச்சுவேஷன்ல கூட நீ எல்லாரையுமே புரிஞ்சு எப்படி நடந்துக்கிற, ஆனா உன்னை பத்தி ஏன் தான் மத்தவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களோன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா ராகினி கரெக்டா அங்கிருந்து கிளம்புனதுக்கு அப்புறமா ரொம்பவே வில்லத்தனமா அர்ஜுன் சிரிச்சுக்கிட்டே இந்த நிலைமையில தமிழை எப்படியாவது வெறுப்பேத்தியே ஆகணும்னு சொல்லிட்டு உடனடியா தமிழை பாக்குறதுக்காக போயிட்டு அவங்க கிட்ட என்ன தமிழ் ரொம்பவே ஜாலியா இருக்க போலன்னு சொல்லி கேட்டுட்டு வெறுப்பேத்த ஆரம்பிக்கிறாங்க. அதனால தமிழுமே ரொம்பவே கடுப்பாயிட்டு, ஏ அர்ஜுன், எனக்கு நல்லா தெரியும் உன்னை பத்தி, நீ தான் அந்த வார்டன் லேடிக்கு பணம் கொடுத்து என்னோட சரஸ்வதியை ஜெயில இவ்வளவு கஷ்டப்படுத்திருக்கன்ற விஷயம், அது மட்டும் இல்லாம கண்டிப்பா இந்த விஷயத்த நான் எப்படியாவது ஆதாரத்தோட வெளியே கொண்டு வந்து உன்னை எப்படியாவது மறுபடியும் ஜெயிலுக்கு தள்ளாம விட மாட்டேன்டான்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க. ஆனா தமிழ் இப்படி ஆதாரமே இல்லாம தன்னை எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நல்லா புரிஞ்சுக்கிட்ட அர்ஜுனோ செம்ம நக்கலா தமிழ் கிட்ட நான் தான் அந்த வார்டன் லேடி மூலியமா அந்த சரஸ்வதியை அவ்வளவு கஷ்டப்படுத்தின, உன்னால முடிஞ்சா எனக்கு என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே இதனால கோவப்பட்ட தமிழும் உடனடியா கொஞ்சம் கூட டைமே வேஸ்ட் பண்ணாம அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அவங்களுக்கு ரொம்பவே ஃப்ரெண்ட்லியா இருக்க இன்ஸ்பெக்டர் கிட்ட ரொம்பவே சோகமா சரஸ்வதியோட எல்லா மெடிக்கல் ரிப்போர்ட்டையுமே காட்டி, சரஸ்வதியை இவ்வளோ கஷ்டப்படுத்திருக்காங்க ஜெயில, அதனால என் மனைவி சரஸ்வதி மட்டும் பாதிக்கப்படல, அவ வயித்துல வளர்ற என்னோட குழந்தையும் தான் பாதிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நான் இப்பதான் அந்த அர்ஜுனை பார்த்து பேசிட்டு வரேன், அவனே அவன் வாயால நான் தான் பணம் கொடுத்து அந்த வார்டன் லேடி மூலியமா என் மனைவியை கஷ்டப்படுத்தினன்றதை அவன் வாயாலேயே ஒத்துக்கிட்டு தெனாவட்டா என்கிட்டயே நீ முடிஞ்சதை பண்ணிக்கோன்னு சொல்லி சொல்றான் சார். அது மட்டும் இல்லாம உங்களுக்கே இந்த மேக்னாவோட கொலைகேஸ்ல கண்டிப்பா அந்த அர்ஜுனுக்கும் அர்ஜுனோட மாமாக்கும் சம்பந்தம் இருக்கு நல்லாவே தெரியும். எப்படியாவது நீங்க தான் இந்த விஷயத்துல எனக்கு ஹெல்ப் பண்ணணும் சார். அது மட்டும் இல்லாம ஒரு கர்ப்பிணின்னு கூட பார்க்காம வெறும் பணத்துக்காக ஆசைப்பட்டு அந்த அர்ஜுனு சொன்னான்ற ஒரே காரணத்துக்காக அந்த வார்டன் லேடி கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம ஜெயில வச்சு எவ்வளவு கஷ்டப்படுத்த முடியுமோ அவ்வளவு கஷ்டம் என்னோட பொண்டாட்டிக்கு கொடுத்திருக்காங்க. அதனால எப்படியாவது அவங்களுக்கும் அதுக்கான தண்டனையை கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு வார்டன் லேடிக்குமே சேர்த்து தண்டனை கொடுக்கறத பத்தி அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட தமிழ் ரொம்பவே எமோஷனலா பேசிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட அந்த இன்ஸ்பெக்டருமே தமிழுக்கு ரொம்பவே ஆறுதல் சொல்ற மாதிரி தமிழ், நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் இந்த கேஸ்ல தப்பு செஞ்சவங்க எல்லாருக்குமே தண்டனை கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அந்த கலிவர்தனையும் அவனோட பையனையுமே வெளியே கொண்டு வரதுக்காக அர்ஜுன் வக்கீல் மூலயமா ஏதோ வெளியே வேலை செஞ்சுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அது மட்டும் கரெக்டான இன்ஃபர்மேஷனா இருந்துச்சுன்னா கண்டிப்பா சந்தேகத்தின் பேர்லயாவது அந்த அர்ஜுனையும் அவனோட மாமாவையும் அட்லீஸ்ட் கோர்ட் மூலியமா ரிமாண்டாவது பண்ணி உண்மையை வர வைக்க முடியும். அது மட்டும் இல்லாம கோர்ட்லயே ஆர்டர் போட்டுட்டாங்க, சரஸ்வதி ஜெயில கஷ்டப்பட்டது மட்டும் உண்மையா இருந்தா கண்டிப்பா அதுக்கு காரணமானவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாம இப்போ நீங்க சரஸ்வதியோட மெடிக்கல் கண்டிஷனை பத்தி என்கிட்ட ஃபுல்லா சொன்னது மூலயமா சரஸ்வதி ஜெயில கஷ்டம் தான் பட்டிருக்காங்கன்றது ஆதாரபூர்வமா நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால நீங்க ஒரு வக்கீல் மூலியமா உங்களுக்கு யார் மேலெல்லாம் சந்தேகம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களோட பேர் எல்லாத்தையுமே போட்டு ஒரு கேஸ் மட்டும் ஃபைல் பண்ணுங்க. கண்டிப்பா கோர்ட் இந்த விஷயத்த கொஞ்சம் சீரியஸா எடுத்து அதுக்காக தனியா விசாரணை கமிஷன் கூட அமைச்சு இந்த விஷயத்துல தப்பு செஞ்சவங்க தப்பிக்கவே முடியாத அளவுக்கு அவங்களால தண்டனை கொடுக்க முடியும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட தமிழ் சரஸ்வதி பட்ட கஷ்டத்துக்கு கண்டிப்பா கூடிய சீக்கிரம் இவங்களுக்கு தண்டனை வாங்கியே கொடுத்தாகணும்ன்ற முடிவுலயே இருக்கனால போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கும்போதே அவங்களோட வக்கீலுக்கு கால் பண்ணி இன்ஸ்பெக்டர் சொன்ன மாதிரியே ஒரு கேஸை ஃபைல் பண்ணி அதோட டீடைல்ஸை அவங்களோட வக்கீலுக்கு சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அந்த வக்கீலுமே கோர்ட் மூலியமா சம்பந்தப்பட்டவங்களுக்கு உடனடியே நோட்டீஸ் அனுப்பணும்னு சொல்லிட்டு அர்ஜுன், அர்ஜுனோட மாமா, அப்புறம் சரஸ்வதிக்கு இவ்வளவு கஷ்டத்தையும் கொடுத்த அந்த உடல் லேடிக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நோட்டீஸ் பேப்பர் அனுப்புறாங்க. அதுக்கப்புறமா தமிழ் அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட நன்றி சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இந்த விஷயத்தை கோதைக்கிட்டே கோதை குடும்பத்துக்கிட்டே சொல்றாங்க. உடனே இதை கேட்ட கோதையுமே கொஞ்சம் சோகமா தமிழ் கிட்ட மறுபடியுமே இப்போ அந்த அர்ஜுனுக்கு கோர்ட் மூலியமா நோட்டீஸ் அனுப்பியிருக்கியே, அதனால ராகினி கண்டிப்பா இதனால கோவப்பட்டு மறுபடியும் பிரச்சனை பண்ணுவாளேன்னு சொல்லிட்டு சொல்லவே உடனே தமிழும் ரொம்பவே கோவமா அந்த ராகினிக்காக தான் இவ்வளவு நாளா அந்த அர்ஜுனை நான் சும்மா விட்டுட்டு இருந்தேன், ஆனா இதுக்கப்புறமா என்னால அமைதியாவே இருக்க முடியாதுமா, ஏன்னா சரஸ்வதியை கஷ்டப்படுத்திட்டு வெளியே எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு என்னால நிம்மதியா வெளியே இருக்க முடியாதுமா, அதனாலதான் அவங்க தப்பு பண்ணதுக்கான தண்டனை அவங்களுக்கு கிடைச்சே ஆகணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்ட கோதையுமே தமிழோட மனநிலைமையை புரிச்சுக்கிட்டு அப்படியே அமைதியாடுறாங்க. ஆனா கோர்ட்ல இருந்து அர்ஜுனுக்கும் அர்ஜுனோட மாமாக்கும் நோட்டீஸ் வந்திருக்க விஷயம் அர்ஜுன் மூலியமா ராகினிக்கு தெரிய வரவே உடனே ராகினி ரொம்பவே கோவமா எப்பவும் போலயே கோதைக்கிட்டே கோதை ஃபேமிலி கிட்டே சண்டை போறதுக்காக வந்து அவங்க கிட்ட ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க சரஸ்வதியுமே ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஆனா வசுதா சரஸ்வதிக்கு ஆறுதலா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் அர்ஜுன் கிட்ட பணம் வாங்கி சரஸ்வதியை கொடுமைப்படுத்தின அந்த ஓடல் லேடிக்குமே அந்த வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனதுனால அந்த நோட்டீஸை பார்த்த அந்த ஓடல் லேடியுமே செம்ம பயத்தோட உடனடியா அர்ஜுனுக்கு கால் பண்ணி அவங்களுக்குமே கோர்ட் நோட்டீஸ் வந்த விஷயத்தை பத்தி சொல்லிட்டு நீங்க சொல்லிதான் நான் இது எல்லாத்தையுமே பண்ணேன், ஒருவேளை கோர்ட்ல ஏதாவது ஒரு விஷயம் நடந்து எனக்கு ஏதாவது பாதிப்பு வந்துச்சுன்னா நான் கண்டிப்பா உங்களை தான் மாட்டி விடுவேன், அதனால என்ன தயவு செஞ்சு சீக்கிரமா என்னை இந்த விஷயத்துல இருந்து எப்படியாவது தப்பிக்க வைங்கன்னு சொல்லிட்டு உடனடியாக ஃபோன் கால் கட் பண்ணிடுறாங்க. உடனே ஓடல் லேடி இப்படி சொன்னது கேட்ட அர்ஜுனுமே செம்ம கடுப்போட அவங்களோட மாமா கிட்ட ஓடல் லேடி கால் பண்ணி சொன்ன விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆனா அப்போ கரெக்டா வீட்டுக்கு வந்த ராகினியும் இவங்க ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா வந்து முன்னாடி வந்து நிக்கிறாங்க. உடனே ராகினி வந்து நிக்கிறத பார்த்த அர்ஜுனுமே செம்ம பயத்தோட ஒரு வேளை நம்ம பேசினது எல்லாத்தையுமே ராகினி கேட்டுட்டாலோன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமா ராகினியை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா ராகினியை ரொம்பவே ஷாக்கா அர்ஜுனை பாக்குற மாதிரி தெரியுது. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ராகினிக்கு ஒருவேளை அர்ஜுனை பத்தின உண்மை தெரிஞ்சிருச்சா என்ன? அப்படி ஒருவேளை ராகினிக்கு மட்டும் எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறமா அவங்களோட ரியாக்ஷன் என்னவா தான் இருக்கும், அவங்க அடுத்து என்னதான் பண்ண போறாங்க? அது மட்டும் இல்லாம அர்ஜுன் எப்படிதான் ராகினி கிட்ட இந்த விஷயத்துல இருந்து தப்பிக்க போறாங்க, அடுத்து என்னதான் நடக்க போகுது, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.